தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபாவின் தலைமையில் புதிய கட்சி ஒன்று உதயமாகியுள்ளது. ஆமாங்க, அந்த கட்சிக்கு பேரு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அனைத்திந்திய அம்மா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு வருகின்ற இந்த நிலையில் தீபா இப்படி ஒரு புதிய கட்சி உருவாகியுள்ளது மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பா அனைத்திந்திய அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு பல பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அஇஅதிமுகவில் குழப்பம் நிலவும் இந்த நிலையில அனைத்திந்திய அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி துவங்கும் பணியில பல பேர் வந்துட்டு பயங்கரமா மும்முரப்பட்டு இப்ப அந்த கட்சியும் தொடங்கியிருக்காங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பின் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி வந்துட்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்து நின்று கொண்டிருக்கிறது. முதலில் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்பு ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியான சசிகலாவையே வந்துட்டு முதலமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று பல தரப்பினர் வந்துட்டு கூறி வந்திருந்த நிலையில் இதுவரை கட்சி பணியில் ஈடுபட்டதே இல்லை என்ற ஒரே காரணத்தினால் வேறு ஒருவரை நியமிப்பதாக முடிவு செய்யப்பட்டது. சசிகலா அவர்கள் தன் சார்பாக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக நியமிக்கலாம் என்று கூறுவதற்கு ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருந்தபோது 2 முறை அவரே முதலமைச்சராக நியமித்த பன்னீர்செல்வம் தான் அவர் இறந்த பிறகு முதலமைச்சராக இருக்க வேண்டும். பல பேர் ஒன்றிணைந்து திரு பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சராக நியமித்தனர் தமிழ்நாட்டிற்கு. ஆனால் தற்போது முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றும் சசிகலா அம்மையார் தேர்தலில் வெற்றி பெற்று அவரே முதலமைச்சராக வர வேண்டும் என்று அஇஅதிமுகவில் பதவியேற்போர் கூறி வருகின்றனர். இதனால் அக்கட்சியில் பதற்றம் நிலவி வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இதற்கு எதிராக களம் இறங்கியிருக்கிறார் தம்முடைய முதலமைச்சர் பன்னீர்செல்வம். முதலமைச்சர் பன்னீர்செல்வம் சசிகலாவை சின்னம்மா என்பதை கூப்பிடுவதை முழுமையாக வெறுக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சின்னம்மாவிற்கு ஆதரவாக யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிகவும் வெளிப்படையாக கூறி வந்து கொண்டிருக்கின்றார். இதனால் அக்கட்சி எந்த நிலையிலும் இரண்டாக பிரியும் நிலை ஏற்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, மற்றொரு புறத்தில் ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபாவிற்கு ஆதரவு பெருமளவு குவிந்து வருகின்றது. இதனால் தீபா தனி கட்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார். ஆம், தீபா அனைத்திந்திய அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் புதிதாக கட்சியை உருவாக்க பல பேர் முயற்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றனர். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தலைமையில் இக்கட்சி துவக்க உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கலாதேவி பெயரில் சமூக வலைதளங்களில் தகவல் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இது குறித்து கலாதேவியின் தந்தை தங்கவேல் கூறியதாவது, புதிய கட்சியை துவங்குவதற்கு அனைத்து விதமான செயல்பாடுகளும் முடிந்துவிட்டது. இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல் விரைவில் வெளியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது குறித்து கூறும்போது 2001 கண்டிப்பாக அனைத்திந்திய அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று பல பேர் கோஷமிட்டுக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். தீபா அவர்களை அரசியல் இறங்குமாறு பல பேர் வற்புறுத்தி கொண்டு வந்திருக்கும் இந்த நிலையில் இப்படி ஒரு செய்தி அவர்கள் அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கும் வண்ணமாக அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசியல் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.